உள்ளத்தில் இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடுத்தா தாங்க அவர் உங்களை உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதத்தினால சகல விதத்திலையும் ஆசீர்வதிக்க முடியும். எபேசியர் நிருபத்தில் இது சொல்லப்படுகிறது. உள்ளத்துல இடம் இல்லாம உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னா அது எப்படி? ஒரு அஸ்திபாரமே போடாம வீடை கட்டுனா அது எப்படி இருக்கும்? அது அப்படித்தானே இருக்கும். கெட்டிக்கலாம் வீடுங்கிற பேருக்கு, ஆனா வீடு மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களையும் என்ன ஆக முடியாது, அங்க வைக்க முடியாது, பாதுகாப்பு கிடையாது. அஸ்திபாரம் போடப்பட்டு கட்டப்படுகிற வீடு எப்படி இருக்கும்? அது அருமையா இருக்கும். விசுவாசம் என்பது இயேசு கிறிஸ்துவின் மேல நீங்க போட்டுக்கிற அஸ்திபாரமா இருக்கணும். அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்துவா இருக்கணும், அதன் மேல உங்களுடைய விசுவாசம் இருக்கணும். அப்போ கீழே போடப்பட்டிருக்க அஸ்திபாரத்துக்கு ஏற்றார் போலதான் அந்த விசுவாசத்தை நீங்க வைக்க முடியும். அதை விட அளவு கூட்டி நீங்க வைக்க முடியாது, அதை விட அளவு குறைச்சும் நீங்க வைக்க முடியாது. அதற்கேற்ற அளவுல நீங்க வைக்க முடியும். இயேசு கிறிஸ்து உள்ளத்தில் வந்து விட்டார் அப்படின்னா அந்த மனிதனுடைய கிரியைகள் மாற்றப்படும். மாற்றப்பட்டால் ஒழிய அவர்கள் விசுவாசியே அல்ல. உலக பொருட்கள் பெருகினதுனால விசுவாசி என்று சொல்லிக்கிட்டார்கள்னா அவர்கள் விசுவாசியா இருக்க முடியாது. கொஞ்ச நாள் தான். எல்லாமே அவர்களுக்கு எல்லா நன்மைகளும் சேர்ந்து வந்தாப்புல அவர்கள் விசுவாசத்திலே வாங்கணும் என்று சொன்னா அதற்கு பேரும் விசுவாசி என்று சொல்ல முடியாது. ஒரு பொருள் குறையுமானால் அவங்களுடைய விசுவாசம் மண்ணோடு மண்ணாய் போய்விடும். தேவன் துவங்கின விசுவாசம் அது இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கிற விசுவாசமாய், முதலாவது உலகத்தின் தன்மைகளை தேடாதபடி, உலகத்தின் பொருட்களை தேடாதபடி, உள்ளத்துல உண்மை இருக்க வேண்டி ஆண்டவரிடத்திலே தன்னை அர்ப்பணிக்கும்.